Saregamapa பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த வாரங்கள் யாரு வெளியேற போறது அப்படின்ற கேள்வி வரும்போது பவித்ரா பேரு அடிபடுதுங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa season 5 செம்மையா போயிட்டு இருக்கு. இன்னும் 5-4 வாரங்கள் மட்டும்தான் இருக்கு ஃபைனல் ரவுண்டுக்கு. ஸோ டபுள் எவிக்ஷன்ல இருந்து எல்லா ப்ராப்ளம்ஸும் வரப்போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு. இப்போ சபேஷனே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கல, என்னடா இது அப்படின்னு குழப்பமா இருக்கு. அவர் ஏன் வெளியே ஏத்திருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்க சமயத்துல திடீர்னு பவித்ரா அவர்களை ஒரு வேளை வெளியேற்றினா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு யூடியூப் சேனல்ல பேசியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பவித்ரா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். சில டைம் உடம்பு சரியில்லைன்னா சொதப்பிடுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு ரவுண்ட்ல அவங்க பாடவே இல்லைன்ற மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. பவித்ராவை காப்பாற்ற ட்ரை பண்றாங்களான்னு. அதே மாதிரி பவித்ராவை பத்தி பேசும்பொழுது சில யூடியூப் சேனல்ல சபேஷன் சுஷாந்திகாவை சப்போர்ட் பண்ற நிறைய பேர் என்ன கருத்து பதிவிடுவாங்கன்னா, பவித்ராலாம் வெளியே போக வேண்டிய ஆள் தான், தேவையே இல்லாம சென்டிமெண்டல் ட்ராமா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்டுகளும் பார்க்க முடியுது. ஸோ இப்போ அந்த யூடியூப் சேனல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, பவித்ரா அவர்கள் கண்டிப்பா இந்த வாரம் அடுத்த வாரம் பல்ல கடிச்சிட்டு நல்லா பாடினா மட்டும், கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினா மட்டும்தான் அடுத்தவங்க ஃபைனலிஸ்டா ஆக முடியும். இல்லைன்னா அவங்களுடைய வாய்ப்பு அப்படின்றது வெளியில போறதுக்கானதா தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி திறமையான சபேஷன் இருக்காங்க, சுஷாந்திகா இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இத்தனை பேரை ஒரு ஆளாக அவங்க போட்டி போடுறது பிரச்சனை இல்லை, அதில் ஜெயிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு கேப்பபிளாக பவித்ரா பெர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் இது எல்லாமே மாறுன்ற மாதிரி தன்னுடைய கருத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னவாங்க இருக்கு? ஏன்னா அந்த யூடியூப் சேனல்ல எல்லா கமெண்ட் பக்கத்துலையுமே என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இப்படி பண்றீங்க, மொதல் விஷயம் உங்களுக்கு யாராவது வெளியில போகணுமா அப்படின்ற மாதிரியும் இருந்துச்சு. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பவித்ராலாம் வெளியில போகட்டும், எல்லாருமே ஆகும்னா சென்டிமெண்டல் ட்ராமாவை எடுத்துட்டு வந்துட்டு அதுலயே வந்துட்டு சலுகைகள் கிடைச்சிட்டு இருந்தா திறமைக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு கணவனை இழந்து தன்னோட பேஷன் கணவனுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இங்க வந்திருக்காங்க, நல்லா வர வேண்டிய ஆளு, தேவையில்லாம பேசாதீங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்குங்க? நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.